அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதமொழியிலே நாம் பார்க்க இருப்பது, நாம் சென்ற அமுதமொழியிலே வாக்கால் செய்யப்படும் பாவங்கள் எவை என்பது பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது மனதால் செய்யப்படும் பாவங்கள் எவை என்பது பற்றி. வாருங்கள். परद्रव्येष्वभिध्यानं மனசா சாநிஷ்ட சிந்தனம் விததாபிநிவேசஸ்ச மாநஸம் த்ரிவிதம் ஸ்மிருதம். परद्रव्येष्वपि த்யானம் மனசாச்ச அனிஷ்ட சிந்தனம் விததாபி நிவேசஸ்ச மாநஸம் த்ரிவிதம் ஸ்மிருதம். அதாவது மற்றவரின் பொருட்களை அடைய வேண்டும் என்று எண்ணுதல், மற்றவருக்கு கெடுதல் நினைத்தல், காரணமில்லாமல் மற்றவரை வெறுத்து ஒதுக்குதல் ஆகிய மூன்றும் மனதால் செய்யப்படும் பாவங்களாகும். இந்த பாவங்களே நமக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு காரணமாக அமைகின்றன. ஆகவே துன்பம் ஏற்படக்கூடாது என்று எண்ணுபவர்கள் அதற்கு மூல காரணமான இந்த பத்து பாவங்களை அவ்வப்போது போக்கடித்துக் கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். இன்னொரு அமுத மொழியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.